ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு ரெண்டு நாள் லைவ் போட்டிருந்தேன். அந்த ரெண்டு டைம் போட்டிருந்தேன். லைவில் வந்து ஒழுங்காகவே இதாக இருக்காது, அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த லைவு எனக்கே பார்த்து ஒரு கடுப்பாயிட்டு, என்னடா இது புது இது ஒய்ஃபைக்கு ஒன்று வாங்கி நெட்டெலாம் போட்டு கிட்டத்தட்ட 6-7 ஜிபி எக்ஸ்ட்ரா போட்டேன். அதுக்கு டெய்லி அது போய் 1 ஜிபி கிடைக்கும். அது போய் எக்ஸ்ட்ரா ஒரு 6 ஜிபி போட்டு லைவாக போட்டால் 999 999 உழுது. எனக்கு செம்ம கடுப்பாயிட்டு. சரி அதை விடுங்க. இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஒரு ஹைலைட் என்னென்னா, நம்மளுக்கு வந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது முடிச்சுட்டு வரும்போது ஒரு 9 ரூபா ஏர் ட்ராப் விட்டுவோமா நம்ம, பரவாயில்லையாடா 9 ரூபா ஏர் ட்ராப் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி போய் ஆஃபீஸுக்கு 376 diamond இருக்குது. என்ன வாங்கன்னு தெரில. சரி அதை போட்டுருவோமா, அவ்வளோதான் போட்டாச்சு. போடுறான் தான் பண்டலை. அந்த ஒரு ஃபீமேல் பண்டல் கிடச்சிருக்கு. 9 ருபீஸ் ஏர் ட்ராப் பரவாயில்ல. லைவ் இந்த மாதிரி போடும்போதெல்லாம் அப்படி கிடைக்குதே, அது எப்படா நம்மளுக்கு மட்டும் அப்படி கிடைக்குதுன்னு சொல்லிச்சு. சரி கில்டு டோக்கன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரலான்னு பார்க்கேன். 680 இருக்குது. ஒரு பாக்ஸு 900, ஒரு ஃபீமேல் பண்டல் 2000, ஒரு வெஹிக்கிள் ஸ்கின் வாங்கி விடுவோம், சும்மா கலெக்ஷன் கிடக்கட்டும் அவ்வளோதான் அப்படின்ட்டு போட்டாச்சு. சரி வேறு என்னெல்லாம் வாங்கணும்னு நினச்சேன். இப்போ புயா பஸ் வந்து 320 diamond தான். நம்ம diamond எக்ஸ்ட்ராவே இருக்குது. இன்னொரு க்ளோவால் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கலாமா? 90 diamond கிடைக்காத, எதுவுமே கொடுக்க மாட்டான். இது வேணால் இது கிடைக்கும், இல்லை இது கிடைக்கும். இது கிடைச்சா நல்லாயிருக்கும். பெஸ்ட்டு ஸ்கின்னு எனக்கு இது கிடச்சி பிரோஜனமே இல்லையே. ஃபேன் ஸ்கின்னு வேறு என்னெல்லாம் விட்ருக்கான். 200, எப்பா 200 diamond விட்டு ஸ்கின் வேணுமா? எந்த ஒரு பண்டலும் 200 200 பண்ணால் 377 diamond இருக்கும். 200க்கு நம்ம ஸ்டோரில் ஏதாவது போய் வாங்குற மாதிரி வச்சுருவோமா? ஸ்டோரில் ஏதாவது வாங்குற மாதிரி இருக்கா? ஏதாட்டும் இருக்கா? ஐயா 20 புயாபஸ் டோக்கன். ஆமாம், புயாபஸ் டோக்கன் வாங்கி வச்சுக்கலாமோ? 20 ஆட்டம் கிடைக்கும். வாங்கி வச்சுக்கலாமா வேணாமா? இந்த இதுதான் எனக்கு தேவை. ஒரு 20 வாங்குமா? 20க்கு 200 diamond. ஏ அப்பா, ஆல்ரெடி என்கிட்ட 40 இருக்குது. இது எடுத்துருவோமா வேணாமா? நம்மகிட்ட டோக்கன் எவ்வளோ இருக்குது? 39 இருக்கா? ஆமாம் 39 இருக்குது. அது ஒரு 20 வந்து 59 வரும். 120 தானே அந்த பண்டல் எடுக்க முடியும். இதோட எவ்வளோ மெயின் பண்டல் எடுக்க முடியும் 150ல். சரி வேறு ஏதாவது எடுக்குமான்னு தோணுது. ஏதாவது எடுக்கன்னு எனக்கே தெரியல. வேறு என்னடா கொடுத்து வச்சுருக்கீங்க?
எமௌண்ட் வாங்கலாம்லானே, கரெக்டு. இது நான் மறந்துட்டீங்களா? ஏதாவது ஒரு எமௌண்ட் எடுத்து போடலாமே. 200 டைமண்டுக்கு க்ளோவால் இருக்கா? 270 250 diamond க்ளோவால் பார்த்துருவோம். ஏ பேக் பேக் எடுக்கலாமே, இது கரெக்டு. இந்த பேக் பேக் இதுக்கு போட்டு வச்சு ஆடலாமே. சரி, ஃபஸ்ட் நம்ம க்ளோவால் பார்த்துட்டு வந்துடுவோமா? க்ளோவால் ஏதாவது கிடைச்சா நல்லது தானே. ஐயா க்ளோவால் எங்கே இருக்குது? க்ளோவால் மினிமம் 300 டைமண்ட் கேட்பான்னு நினைக்கேன். ஏப்பா 399 டைமண்டு ஏண்டா கம்மியெலாம் கிடையாதா? வால் ஸ்கின்னு அது அதுக்கு மேலே இருக்குது போலுக்கு. இருக்கா பாருங்க. ஏ அப்பா, நார்மல் ஸ்கின்னே எவ்வளோவா? சரி, நம்ம என்ன பார்த்தோம் அதே எடுப்போம். எமௌண்ட்டு இது ஒரு ரேம்பேஜ் எமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்லாம் ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு. எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் போய் கொடுத்து தொலைஞ்சிட்டேன், தப்பு பண்ணிட்டேன். இது நல்லா காமெடியாக இருக்குமே. இந்த அமௌண்ட் என்கிட்ட இருந்துச்சுங்க சார், இதையும் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் கொடுத்துட்டேன். நல்லா காமெடி பண்ணுறது. ட்ரெயின் வேறு வருது. இந்த இது என்கிட்ட இருந்துச்சு, இது என்கிட்ட இருந்துச்சு சார். நிறையா வச்சுருந்தேன். எனக்கு இது இருந்துச்சு, எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் விட்டேன். ரூட் பாக்ஸ் பேக் பேக், இது என்ன பேக் பேக்கு? ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். என்ன எடுக்கலாம் ஒன்றும் தோண மாட்டேக்க. ஏதாவது ஒன்று எடுக்கணும்னு ஆசை வருது. இல்லை ஏதாவது பண்டல் கிண்டலுக்கு லெவல் போட வேண்டியிருக்கா? நம்மகிட்ட எவ்வளோ டோக்கன் இருக்கு பார்ப்போம். ஏதாவது ஒரு ஆமாம் கரெக்டுண்ணே, ஏதாவது போடுறதுக்கு ஏதாவது டோக்கன் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அது கூட நம்ம வாங்கி வச்சிடலாம். இது எதுடா 40 டோக்கனு? இங்கே எதுக்குள்ளது இது 40 இருக்குது. இதுக்கு டோக்கன் நிறைய எடுக்கணும். இன்னொரு பொய்யா பஸ்ஸுக்குள்ளது, ஃபஸ்ட் சீசன் பொய்யா பஸ்ஸுக்குள்ள டோக்கனு. சரி, டோக்கன்லாம் மேலே தான் உண்டோ? பொய்யா பஸ்ஸு தலையா 40 இருக்குது. இது எதுக்குள்ளது? கூட எக்ஸ்ட்ரா போட்டு 60க்கு ஒரு இது எடுத்துருவோமா? இது இதுக்குள்ளே தான் இருக்குமோ? இதுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கேன். இது டோக்கன் மின்னல் மாதிரி இருக்கோ? இது கிடையாது. இதோ இதுதான் இந்த இதுக்குள்ளது. 60க்கு இது கிடைக்குதா? ஆமாம். சரி, அப்போ இதாட்டம் கொஞ்சம் எடுத்து வச்சுருவோமா? நம்மகிட்ட 39 இருக்குல்லானே. சரி, 60க்கு எடுக்கிறதோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் 120க்கு 150க்கு இதே எடுத்துடலான்னு பார்க்கேன். அதுக்கு தான் அதை இதை சேர்த்து வச்சுருக்கேன். வேஸ்ட். இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஃபேண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஃபேண்ட்டு தாங்க வேறு லெவல் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. அப்புறமா இது எடுக்க போனால் மொத்தமாக டோக்கன் வச்சு எடுக்கணும். அன்னைக்கு டோக்கனு. இது எப்படி இருக்குது?
இதுவும் நல்லா தான் இருக்குது. ஃபேண்ட் நல்லா இருக்குது. சரி, இதே எடுப்போம். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ டோக்கன் வேணும்? எங்கடா அந்த டோக்கன் எங்கே? Token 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 token. இன்னும் 21 டோக்கன் எடுக்கணும். சரி, எடுப்போமா? போய் ஸ்டோரில் போய் எடுத்துகிட்டு வந்துடுவோமா? 21 டோக்கன். 21 டோக்கன்னா 210 diamond. நாளைக்கு 35 diamond வரும். அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 21 டோக்கன் எடுத்துருவோமா? 21 ப்ளஸ் 210. நல்ல வேலை, அதை கிளிக் கொடுக்காம தான். 367 இருக்குது. புயா பஸ்ஸுக்கு கிடக்கு, பரவாயில்ல. நான் கிடக்காதோ நினச்சேன். கிடக்குது, கிடக்கு கிடக்கு. எடாத எடுத்தாச்சு. மார்க்ஸ் இருக்கா? போடு தலைவனா. நான் இதை பார்க்கலையே தலைவா. ஃபுல்லாக பண்டல் வாங்கிடலாமா? நல்லா இருக்கேங்க. ஒரு ஸ்கார்ப்பு வேறு கொடுத்துருக்கான். ஸ்கார்ப்பு எங்கே அந்த முடிய? சார் நல்லா தான் இருக்குது. இனிமேல் இதை போட்டு கொஞ்சம் அலைவோம் கொஞ்ச நாள். வேறு லெவலில் இருக்க.
Chegou a hora, solta o som.
okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். பாய், சி you, tata. அப்புறம் லைவ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு போயிருக்கும், கொஞ்சம் அந்த லைவ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. லைவ் நம்ம அவ்வளோ போட மாட்டேன், ஏன்னா Live ரொம்ப மோசமாக போயிட்டு.
Chegou a hora, solta o som.
Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
சரி, 9 ருபீஸ் ஏர் ட்ராப் யாருக்கெல்லாம் வந்து சொல்லுங்கள். எனக்கு 200 diamond வந்துருந்துச்சு. 9 ருபீஸ் ஏர் ட்ராப்பு 200 வந்தது, ஒரு 300 வந்துருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஓவர் ஆசை பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ வேறு ஏதாவது ஒன்று ஸ்பின் பண்ணணும்னு இருந்தேன். வேறு ஏதாவது விட்டுட்டானான்னு எனக்கு யோசனை. வீடியோ கட் பண்ணி முடிச்சப்பறம் யோசனை வரும், ஐயோ விட்டுட்டோமே அப்படின்னு வந்துடக்கூடாது. 3000 கோல்டு வேணும். 3000 கோல்டு வந்துச்சுன்னா இந்த எக்ஸாமெட்டு கிடைக்கும். இது தனியாக ஒரு வீடியோவாக போட்டுக்கிடுவோம், சரிங்களா? Okay, bye, see you, tata.
Chegou a hora, solta o som.
நல்லா இருக்குது, பரவாயில்ல பண்ணுறேன்.